உண்மையில வெளியே வரல.
ஆ
நீங்கள் இந்த ஆம்புலன்ஸ் ஆதாரத்தை மட்டும் கொடுத்துருக்க, உண்மைன்றது அது எங்கேயோ போய் முடியும். அது வந்து மிரண்டு போயிடுவீங்க நீங்கள் உண்மைன்றதெல்லாம்.
இந்த ஒரு பழங்குடியின மக்களுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் வந்தேன்னு ஒரு ஆம்புலன்ஸ் போட்டிருக்காரு. அந்த ஆம்புலன்ஸில் ஃபஸ்ட் ஓனர்னே போட்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவர் கொடுத்துருக்காப்புல. கொடுத்தப்பல யாரோ ஒரு பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும், யாருக்கோ வாங்கி கொடுத்துருக்கணும். அந்த பேர் கூட மாற்றப்படலை. அது
அஞ்சு கேமரா போடு தம்பி, ட்ரோன் போடு, மேலேருந்து ஒரு ஆங்கிள் எடு, நோட்டு புஸ்தகம் கொடுக்குறத அடியிலேருந்து ஒன்று எடு, சைடில் எடு அப்படின்னு ஒருத்தன் இவன் அடுத்த கிரும அடுத்த ரேஞ்சுக்கு போகிறான்னு அர்த்தம்.
ம்
இன்னொருத்தன் இருக்கான், அந்த பிள்ளை வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸு மாற்றுறது வரைக்கும் காமிச்சு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்டேஜில் ஏறுறது அப்படின்னு அடுத்த ஸ்டேஜ். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த பிள்ளை வரும்போதே அழுதுகிட்டு வரணும், இவன் அப்படி கதறணும், அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கணும், மக்கள்லாம் அழுகணும். இது வந்து எமோஷனல் டச். இதுதான் வந்து சோசியல் மீடியா உலகத்தை க கேப்சர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி போட்டிருக்க திட்டம்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஹாட்டாக ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. இந்த விஷயத்தை ஆரம்பித்ததுலேருந்து கிணறு விட்ட பூதம் கிளம்புன கதையாக நிறைய விஷயங்கள் உண்மை வெளிவருது. இதை பற்றி பேசலாமா வேணாமான்னு ரொம்ப யோசித்தேன். ஆனால் திரு உமாபதி கிருஷ்ணன் அவர்கள் வந்து சினிமா பற்றி நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் இந்த விஷயத்தை பற்றி நேர்லேயே உங்களை சந்தித்து கேட்கலாம்னு நினச்சானே. வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கண்ணே. இந்த மாதிரி அந்த வீடியோ நீங்கள் போட்டதை நீங்கள் வந்து எல்லாரும் பார்த்துட்டு உண்மை வெளிவந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு நீங்கள் வந்து அந்த வீடியோலேயே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எதனால் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது.
இது உண்மையெல்லாம் வெளியே வரல, இன்னும் உண்மை உண்மையெல்லாம் வெளியே வரல.
ஆ இன்னும் வரல. ஆ
நீங்கள் இந்த ஆம்புலன்ஸ் ஆதாரத்தை மட்டும் கொடுத்துருக்க, உண்மைன்றது அது எங்கேயோ போய் முடியும்.
ம்
அது வந்து மிரண்டு போயிடுவீங்க நீங்கள் உண்மைன்றதெல்லாம்.
ஓ அவ்வளோ இருக்கா?
அதெல்லாம் பெருசாக பேச வேணாம். இப்போ ஆதாரத்தை கேட்டாங்க எல்லாம், ஆம்புலன்ஸு என்ன எல்லாமே போலி ஆம்புலன்ஸுன்றதை நம்ம கொடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
ஆ
இதுக்கு பின்னணியில் உள்ளது யார், பாலாவை உருவாக்குனது, எதுக்காக உருவாக்குனாங்க, பாலாவுக்கு இது தெரியுமா தெரியாதா, அதுக்கப்புறம் டேக் ஓவர் பண்ணது யார், புரியுதா உங்களுக்கு?
ஆ
அதெல்லாம் வந்து வேறு மேட்ரு. அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. அவன் தொழில் பண்ணுறான், கார்ப்பரேட் கம்பெனி வச்சுட்டு எல்லோரும் தான் சீட்டிங் பண்ணுறான். ஆக இவன் இந்த டிவிக்காரன் அப்படி பண்ணுறான், இந்த யூடியூப்காரன் அப்படி பண்ணுறான்னு நம்ம அது போக வேண்டியதில்லை. அது அப்படி பார்த்தா உலகம் பூரா அப்படி தான் அப்படின்ற ஒரு இது போயிட்டுருக்கோம். ஸோ அது இல்லை
இல்லை, ஆனால் எல்லாமே இப்போ விசாரித்து பார்க்குறதுல எல்லாமே மர்மமாக இருக்குது அப்படின்வாங்கல்ல. மர்மமாக இருக்குன்னா இப்போ இவர் எந்த ட்ரஸ்ட்டுக்காக செஞ்சார், யார் அந்த ஒரு ஆம்புலன்ஸ்? நானே வந்து ஒரு ஒரு ஆப்பில் பார்க்குறேன், அதில் தேர்ட் ஓனர்னு போடுறாங்க. உண்மையிலேயே பார்த்தா இந்த ஒரு பழங்குடியின மக்களுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் வந்தேன்னு ஒரு ஆம்புலன்ஸ் போட்டிருக்காரு. அந்த ஆம்புலன்ஸில் ஃபஸ்ட் ஓனர்னே போட்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவர் கொடுத்துருக்காப்புல. கொடுத்தப்பல யாரோ ஒரு பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும், யாருக்கோ வாங்கி கொடுத்துருக்கணும். அந்த பேர் கூட மாற்றப்படலை. அது அப்படின்னா அதெல்லாம் என்ன மாதிரி, இது ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கே ஃபஸ்ட்டு வந்து நான் ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்தேன். பாலா பண்ணியிருக்க மாட்டான்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் பாலா மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்கேன். பாலா அதெல்லாம் பண்ணல, ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது.
இல்லை, அந்த நம்பிக்கையை கட்டாயம் விட்டுறாதீங்க.
ஆ
ஏன்னா அது ஒரு ஸ்டைல். அது எப்படின்னா, இப்போ ஒருத்தர் நம்புகிறோன்னு வைங்களேன்,
ஆ
இந்த ஹியூமன் சைக்காலஜியில் ஒரு விஷயம் இருக்கும். இப்போ ஒருத்தரை நம்புறீங்க அப்படின்னா அந்த ட்ராக்கில் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்னென்னா தெரிஞ்சு போயிடும். அதாவது இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, a friend is someone who knows all about you and still loves you அப்படின்னு.
ஆ.
ஒரு உண்மையான நண்பன் என்பவன் உங்களை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறமும் உங்களை நேசிக்கக்கூடியவன் தான் உங்களுக்கு உண்மையான நண்பன்.
ம்.
அதுக்காக நீங்கள் நல்லவன் சொல்ல முடியாது, நான் நல்லவன் சொல்ல முடியாது.
ம்.
இப்போ நீங்கள் என்னை நேசிக்கிறீங்க, என்னை பற்றி எல்லாம் தெரியும், நான் திருட்டு முள்ள மாதிரி தெல்லவாரின்னு எல்லாம் தெரியுதுன்னு வைங்க. இருந்த போதிலும் சின்ன வயசுலேருந்து பழகிட்டோம், ஒன்றா படித்தோம், ஒன்றா ஸ்கூலில் இருந்தோம், எல்லாம் பண்ணோம், என் ஃப்ரெண்டே அவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தான் எனக்கு உண்மையான ஃப்ரெண்டு, நான் தான் உங்களுக்கு உண்மையான ஃப்ரெண்டு, இப்படி இருக்கும்.
ம்.
ஆனால் வெளி உலகத்துக்கு நான் திருடன், திருடன் மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கின்னு சம்பவம் யாரோட ரிலேட்டடோ, இப்போ இன்னொருத்தர்கிட்ட நான் பத்து லட்ச ரூபா வாங்கியிருக்கேன்னா அவனுக்கு நான் திருடன், ஆனால் உங்களுக்கு நான் நண்பன், நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு.
ம். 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 கரெக்டு தான்.
அப்போ நீ காப்பாற்றுறதுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, எவன் கடன் வாங்கலை, கடன் வாங்காத எவன் இருக்கான், வாங்கியிருக்காரு, குடும்பத்துக்காக தானே வாங்கினார், பிள்ளை படிப்புக்கு வாங்கியிருக்காரு, இதில் என்ன தப்பு, தருவாரியா? இப்போ பணம் கடன் வாங்குறவங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, கூட யாராவது நண்பனை கூப்பிட்டு போவோம். நண்பா ஒரு ஒருத்தர்கிட்ட பத்து லட்சம் வாங்கிட்டான், ஓவரா வட்டி கேட்குறான், நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணுறனப்ப நீங்களே நானும் கூட போகிறோம்னா என்ன பண்ணுவோம், இவன் வாங்கிட்டான் இவன் இது பண்ணிட்டான்னு தெரிஞ்சும் இவனை காப்பாற்றுறக்காக என்ன பண்ணுவான், ஒரு டைம் கொடுங்க, இல்லை வட்டியை குறைங்க, இல்லை அமௌண்ட்டை குறைங்க, என்னங்க பண்ணிட்டாரு, தருவாங்க ஒரு மூணு மாதம் அப்படின்னு அவன் பார்ப்பான்.
ம். ம்.
மூணாவது ஆள் சரி பஞ்சாயத்துக்கு வந்திருக்க நல்ல ஆளாக இருக்கார், சரி பிரதர் எனக்கு வாட்ட அசல் வந்துடணும், இப்போ இருக்கிறத கொடுக்க சொல்லுங்கன்னு அவன் போயிடுவான்.
ம். ம்.
இது மனிதனோட சைக்காலஜி, ஒரு பேசிக் நேச்சர் நேச்சர்.
ம். கரெக்டு. ஆ.
ஸோ அந்த மாதிரி இப்போ நான் உங்களைன்னு சொல்லலை, யாராக இருந்தாலும் நட்பு பழகிட்டாங்கன்னா அவரை காப்பாற்றணும்னு தான் பார்ப்பாங்க.
ம்.
ஆனால் அவர் யாருன்றது வெளியில் பார்க்கும்போது புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு தாய் இருக்காங்க, திடீர்னு போலீஸ் திடீர்னு உள்ளே வருது, மகனை அப்படி கொத்தா காலரை பிடிச்சி தூக்கிட்டு போகும்போது அந்த தாய் பதறிடுவாங்க, ஏன் பிள்ளையா, இந்த குழந்தையா? ஏன்னா அந்த தாய்க்கு மைண்டில் என்ன இருக்குன்னா அந்த குழந்தையா தான் அது பார்க்கும்.
ஆமாம்.
பெற்று கையில் தூக்கி வளர்த்த தாய், இந்த குழந்தை இன்றைக்கி இருபத்தஞ்சி வயசு ஆச்சு, திருடிட்டுமோ தாலி அறுத்துட்டு ஓடி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்களேன்றப்ப தாயால் ஜீரணிக்க முடியாது.
கரெக்ட்.
ஆனால் பொது வாழ்க்கைக்கு அவன் திருடன், தாய்க்கு மகன்.
கரெக்டு தான்.
ஸோ இது வந்து பேசிக். இப்போ நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் அதான் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடியோ போட்டீங்க, சப்போர்ட்டே பாலாவை நான் நம்புகிறேன், பாலாவா இப்படி பண்ணிட்டான் அப்படின்போது நம்ப முடியாது கூட பழகுனவங்களுக்காக. இது ஒரு டைப். ஆனால் இதில் வந்து சும்மா நம்ம எதுக்கு இந்த சப்ஜெக்டை தொட்டோன்னா, பாலா என்கிறவரை ஒரு நம்ம இப்போ உங்கள் கண்ணாடியில் நீங்கள் பார்க்குறீங்க, என் கண்ணாடியில் நான் பார்க்குறேன், அதுதான், அதில் வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது.
ம்.
இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாலாவை ப நீங்கள் நீங்கள் பார்த்து வளர்ந்த ஒரு பையனாக நீங்கள் பார்க்குறீங்க.
ம்.
பார்க்கும்போது சாதாரணமாக வந்தாப்புல, ஒரு கிராமத்துலேருந்து வந்தாப்புல, வந்து கஷ்டப்படுறாப்புல, கிடைக்கிற காசில் அடுத்தவங்களுக்கு ஒரு ஆட்டோ வாங்கி தராரு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாரு, ரெண்டு பையிலேருந்து காசு எடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு.
அதுக்கப்புறம் வர்ற காசில் வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. இதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ நம்ம என்ன முதல்ல ஒரு சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, ஒருத்தன் வந்து பப்ளிசிட்டி வரையும் என்ன பண்ணுவான்னா வீடியோ எடுத்து போட சொல்லுவாங்க. கட்சிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, தம்பி ஃபோட்டோ எடு அண்ணே, ஸ்லேட்டு நோட்டு புஸ்தகம் தரேன் அப்படின்னு எடுப்பாங்க.
ம்
இது சாதாரண மனிதர்கள் நினைக்கக்கூடியது
ம் ம் இது ரொம்ப வருஷமாக இருக்கு
இருக்குது, கட்சிக்காரர்கள் நினைக்கக்கூடியது.
ஆ
அதே அவன் அடுத்த ஸ்டேஜில் போய் அஞ்சு கேமரா போடு தம்பி, ட்ரோன் போடு, மேலேருந்து ஒரு ஆங்கிள் எடு, நோட்டு புஸ்தகம் கொடுக்குறத அடியிலேருந்து ஒன்று எடு, சைடில் எடு அப்படின்னு ஒருத்தன் இவன் அடுத்த கிரும அடுத்த ரேஞ்சுக்கு போகிறான்னு அர்த்தம்.
ம் ம் ம்
இன்னொருத்தன் இருக்கான், அந்த பிள்ளை வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸு மாற்றுறது வரைக்கும் காமிச்சு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்டேஜில் ஏறுறது அப்படின்னு அடுத்த ஸ்டேஜ்.
ம்
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த பிள்ளை வரும்போதே அழுதுகிட்டு வரணும், இவன் அப்படி கதறணும், அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கணும், மக்கள்லாம் அழுகணும். இது வந்து எமோஷ்னல் டச். இதுதான் வந்து சோசியல் மீடியா உலகத்தை க கேப்சர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி போட்டிருக்க திட்டம்.
ம்
இப்போ இலுமினாட்டியை பற்றியெல்லாம் பேசுவாங்கல்ல, அமெரிக்கா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, ரஷ்யா இருக்குது, இது இருக்குது, இவன் இதை கேப்சர் பண்ணணும்னு பார்க்குறான், இந்த ஆட்சியை கவுக்கணும்னு பார்க்குறான், இங்கே இதை பிடிக்கணும்னு பார்க்குறான், பாலஸ்தீனத்தை அழிக்கணும்னு பார்க்குறான், அதை டோட்டலாக கபலீகரம் பண்ணணும்னு பார்க்குறான், ஈரானை தூக்கணும்னு பார்க்குறான், ஸ்ரீலங்காவுக்கு ஆட்டையை போடணும்னு பார்க்குறான், திருகோண திருகோணமலையில் ப தளம் அமைக்கணும்னு பார்க்குறான், சைனா பார்டரை தூக்கணும்னு பார்க்குறான் இருக்குல்ல.
ம் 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 ம்
இதெல்லாம் பழைய அரசியல்.
ம்
இப்போ அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவை வச்சு அமெரிக்கா உட்பட, அமெரிக்க அதிபர் உட்பட எல்லாத்தையும் நீ டானா நான் டானான்ற மாதிரி தான்.
போட்டி.
போட்டிலாம் இல்லை, நீங்கள் தான் உலகத்தின் number one America, America number one அதிபர், ஓனர் நீங்கள் தான்.
அவங்க ரூல் பண்ணுறாங்க. ஆ
நான் வந்து அங்கே உட்காந்துருக்க ஒரு சோசியல் சயின்டிஸ்ட்டு. நான் ஒரு ஆப்பெல்லாம் க்ரியேட் பண்ணி ஒரு ஒரு இதை இன்வெஸ்ட் பண்ணி பத்து வருஷமாக ஜாலியாக ஒரு பொழுதுபோக்காக ஒரு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்புன்னு ஆரம்பித்து போகிறேன்.
ம்
இதில் உங்கள் ஃபோட்டோவை போடலாம், அதை போடலாம், அதை போடலான்னு லூஸ் மாதிரி காட்டுறேன்.
ம்
பத்து வருஷம் கழித்து பார்த்துட்டு என்ன பண்ணுறேன்னா, எலெக்ஷன் வருது, அதிபர் தேர்தல் வருது. அப்புறம் எப்படி இருக்கீங்க ட்ரம்ப், நல்லா இருக்கீங்களா? சரி, அப்படின்னா தனியாக என்கிட்ட கூட சொல்லலை அப்படின்னு. உன்ட்ட எதுக்குப்பா சொல்லணும்னு. அப்படியே என்கிட்ட சொல்லாமல் ஜெயிச்சிட்டீங்களா நீங்கள் அப்படின்ற. ஏய் யாரா நீ, சும்மா ஒரு ஆப்பை வச்சுக்கிட்டு ஏதோ ஃபேஸ்புக்குன்ற வாட்ஸ்அப்புன்ற என்னைய மிரட்டுறேன்னு அப்படின்னு கேட்பேன்.
ம்
இப்போ உங்களுக்கு என்னை பற்றி தெரியாதா, என்ன இவ்வளோ சொல்லி பத்து வருஷமாக நான் வச்சுருக்கேன், நீங்கள் என்னை பற்றி என்ன சின்ன பையனா நினச்சிங்க நீங்கள் அப்படின்னு. டேய் யாரா நீ லூசு சொல்லுவாங்க. அப்படியா சரி எலெக்ஷன் நில்லுங்க, ஜெயிக்கிறீங்களான்னு பார்ப்போம். உடனே மிரண்டு போயிடுவானா இல்லையா ட்ரம்ப்பு?
ம்
உலகத்தின் அதி நம்பர் ஒன் நாட்டோட அதிபர் என்கிட்ட வந்து சாதாரண கம்பெனி வச்சுருக்க ஒருத்தன் மிரட்டுறானா அப்படின்னு மிரண்டுன்னா என்னடான்னு குழம்பிடுவான். எல்லார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணுவான். தெரிலங்க அவங்க ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, நிறையா ஃபாலோவர்ஸ்லாம் இருக்கான்றாங்க. ஒரு இதில் ஒரு ப பதினஞ்சு கோடி பேர் ஃபாலோ பண்ணுறான், அதில் இருபத்தஞ்சி கோடி பேர் ஃபாலோ பண்ணுறான். அப்புறம் அவனை கூப்பிடு, அந்த எலான் மஸ்கை, அவன் தான் வாங்கிட்டானாம்மா, அவனை கூப்பிடு, கூப்பிட்றாங்க.
உடனே அவன் சொல்லுவான், எலான் மஸ்க், என்னது என்னைய கூப்பிட்றானா, அந்த வெண்ணையை வர சொல்கிறா. ஐயோ வெண்ணையை அதிபரை, ஐயோ அவனை வர சொல்லியானா அவனை பார்க்க நான் போகணுமா அப்படின்னு ட்ரம்ப் ஃபோன் பண்ணுறாப்புல. தம்பி என்னன்னு, நீ ட்விட்டர்லேருந்தே உன்னைய தூக்கியாச்சே. டே நான் அதிபர்ரா, அமெரிக்கா அதிபர், இருந்துட்டு போ, ட்விட்டர்லேயே நீ இல்லையே. டே நீ என் நாட்டில் கம்பெனி வச்சுருக்க, நான் தான் இந்த நாட்டோட அதிபர், இருந்துட்டு போ, எனக்கு என்ன. பருத்தி வீரனில் சொல்லுவாங்கல்ல, போய் பெரியவங்களை கூப்பிட்டார். அப்போ தான் வந்து ட்ரம்ப் சாக்காகிறாப்புல, எலெக்ஷன் வருது, ஆட்டையை முடிச்சிடுறாங்க ட்ரம்ப்பை.
ஓ,
ட்ரம்ப்பை ட்விட்டரை விட்டே தூக்குறாங்க. நம்ம மோடிஜியை தூக்க முடியுமா? நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா இந்தியாவில்? தொட்டி நீ உயிரோட இருந்துருவீங்களா முதல்ல? ட்ரம்ப்பையே தூக்குறாங்க. உலகத்தின் நம்பர் ஒன் நாடு அமெரிக்கா, அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்பு, அப்போ அவர் தான் நம்பர் ஒன்று. அவரை உன்னை ஆட்டைக்கு சேர்க்க மாட்டேன் போயான்னு தூக்குறாங்க. தூக்க முடியுமா அவனை? தூக்கிட்டான். ட்ரம்ப்னால ஒன்றும் செய்ய முடியல. அமெரிக்க அரசியல் சட்டப்படி இவனை கை வைக்கவே முடியாதுன்ற ரேஞ்சுக்கு வளர்ந்துட்டாங்க. வளர்ந்தவனை விலை கொடுத்து வாங்கிட்டான். வாங்கிட்டு எனக்கு செக் வைக்கிறான்.
ஸோ சூப்பர் பவருங்கிறது இப்போ சோஷியல் மீடியா நம்பர் இருக்குது.
அதை நான் சொல்லலை, நான் இதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரியுதா உங்களுக்கு?
ஆ, கரெக்டு தான்.
ட்ரம்ப்பை ஏன் எக்ஸிலேருந்து தூக்குனாங்க, ட்விட்டர்லேருந்து?
ஆ
ட்ரம்ப்பை ஏதாவது செய்ய முடிஞ்சா? சரி ஆட்சி போயிடுச்சு. அடுத்து திருப்பி ஜெயித்தோடனே என்ன நம்மால் என்ன பண்ணுவாங்க? உங்களை பழி வாங்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி காலி பண்ணி தெருவில் துரத்தி விட்டதுக்கப்புறம் எட்டு வருஷம் கழிச்சு திருப்பி நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு விட்டுருவீங்களா? என்னைய அழிச்சிட மாட்டீங்க.
ஆ ஆமாம், ஏதாவது ஒரு ஒரு பழி வாங்கும் உணர்வு வரும்.
ஆனால் என்ன ஆகிறீங்க? ஃப்ரெண்ட் ஆகிறீங்க.
ஓ,
புரியுதா உங்களுக்கு? சின்ன பையனாக வந்து உங்களை மிரட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியலை. உங்களுக்கு ஆப்படிச்சதுக்கப்புறம் தான் டேய் இவ்வளோ பெரிய ஆளாடா நீ, இவ்வளோ பயங்கரமாக இருக்கேன்றேன். ஒளிஞ்சிடுறேன், போயிடுறேன். திருப்பி ஒரு கட்டத்தில் ஜெயிக்கிறேன். ஜெயிச்சு வந்தால் என்ன பண்ணுவேன்? அவனை தூக்குடா முதல்ல, தூக்கிட்டு வாடான்னு தானே சொல்லணும். நண்பா மன்னிச்சு நண்பா, வாடா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம், எலெக்ஷனில் திருப்பி நிற்க போகிறேன். போன டைம் உன்னைய புரிஞ்சுக்கல நண்பா, உன்னை சின்ன பையனாக நினச்சிட்டேன். ஆ புரிஞ்சுட்டேல்ல, நீ எல்லாம் பெரிய ஆள் கிடையாது, நான் தான் பெரிய ஆள், நான் சொல்கிறபடி தான் நின்னுக்கணும், இல்லைன்னா இந்த டைமும் நீ ஜெயிக்க மாட்டேன். என்ன வேணும் உனக்கு? செலவு காசு. அதை கேளியா, என்னைய பாய்ச்சிக்கிற என்னமோ சோசியல் மீடியா ஓனர்னு சொல்லி என்னை என்ன டுபாக்கூர்னு நினச்சியா? நீயே என் கண்ட்ரோலில் தான் இருக்க. புரிஞ்சுக்கிட்டே இல்லை? இப்போ நாலு வருஷம் அடிபட்டதில் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன பண்ண சொல்லு, இப்போ என்ன வேணும் உனக்கு? எலெக்ஷன் நிற்கிறேன், சரி நான் செலவு பண்ணுறேன் போ, ட்விட்டர் உனக்கு சப்போர்ட் பண்ணும், எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு தம்பி ட்ரம்ப்புக்கு கூப்பிட்டு கேட்குறப்ப கொஞ்சம் காசு கூட்டுறா, நம்ம பயிரா ஆக்கி விட்ருவோம் ஜனாதிபதியாக ஆக்கி விட்டாங்க.
புரியுதா உங்களுக்கு? சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கு அது இது போட்டு ட்ரம்ப் வராரு போகிறாருன்னு சொல்லி அடித்து இந்த பைடனை காலி பண்ணி விட்டாங்க. காலி பண்ணிட்டு கொண்டாந்து உட்கார வச்சிட்டாங்க. முடிஞ்சா ட்ரம்ப் ஒரு புண்ணாக்கு கூட பிடுங்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வராங்க. அவங்களுக்குள்ளே ஏதாவது சிஏ இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து பேசுவாங்கல்ல, சரி ரைட்டு ஓகே சண்டை போட்டீங்க செலவு பண்ணீங்க வந்துட்டார், உங்களுக்குள்ளே சண்டை வேணாம், அடுத்த உள்ளே பூந்துருவான், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்டையை நகர்த்துங்க.
ம் ம்
நீ ட்ரம்ப்புக்கு சப்போர்ட்டாரு, ட்ரம்ப் உன்ட்ட வரவே மாட்டார், நீயும் அவர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது, அவரும் வர மாட்டார், இவனே இங்கே ஒன்றும் சொல்ல மாட்டார், கார்பரேட்டாக ஒன்றும் சொல்ல மாட்டார். நம்ம நாடுறா, நம்மெல்லாம் நம்ம பயலுக, நம்மளுக்குள்ளே அடிச்சுக்கலாம், வெளியில் வந்து இது பண்ணக்கூடாது. ஏகப்பட்ட வேலை இருக்குது, இந்தியாவை காலி பண்ணணும், சைனாவை காலி பண்ணணும், ரஷ்யாவை காலி பண்ணணும், நீங்கள் இதை வச்சுக்கிட்டு இங்கே அடிச்சல. அப்போ தான் அவன் சொல்கிறான், இல்லை இல்லை நாங்கள் ட்ரையல் தான் பார்த்தோம், முதல்ல இவனை அடித்து பார்ப்போம், இவன் தானே வேர்ல்டில் நம்பர் ஒன்று, இவனை அடிப்போம், என்ன நடக்குது சக்ஸஸ்னால் உலகத்தை ஈஸியாக அடிச்சிடலாம்ல, புரியுதா? நம்ம பயலை முதல்ல அடிப்போம்டா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அடிச்சு போட்டாங்க. திருப்பி சரி பொழைச்சி போன்னு சொல்லி விட்டாங்க. விட்டுட்டு சரி பேசாமல் இரு, உன் வேலை மயிரை பார்த்து நீ இருக்கணும். இங்கே வந்து இது ஆப்பிள் என்ன செய்யுது, மெட்டா என்ன செய்யுது, எக்ஸ் என்ன செய்யுதுன்னு கேட்டேன்னா எப்பயா சிச்சி அப்படிலாம் இல்லை, இப்போ வேலையை பாரு, ஓ அங்கே இஸ்ரேல் இருக்குது, அங்கே போ, இது ஈரானு அவங்கள அடிக்கிறதுக்கு வழியை பாரு, இங்கே உள்ளுக்குள்ளே அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாதுன்னு திறந்து விட்டாங்க. புரியுதா இல்லையா? இதுக்கு வந்து என்னென்னா உங்களுக்கு ஆதாரம் கேட்பீங்கல்ல, இது ஆர்டி ஆஃபீஸ்னால் நான் ஆதாரம் எடுத்து கொடுத்துருவேன். இதுக்கு ஆதாரம் முன்னாடியே இருக்குது. ட்ரம்ப் ஏன் தோத்தாருன்றதை போய் தேடி பாருங்கள், எப்படி தோற்கடிக்கப்பட்ட அந்த காலத்தில் எலான் மஸ்குக்கும் ட்ரெண்ட் ட்ரம்ப்புக்கு இருந்த உறவு எப்படி இருந்துச்சு, போன எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு, இப்போ எலான் மஸ்க் யாரோட டையை போட்டு சைனாவோட ஆஃபீஸ் திறந்துருக்காரு, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த மாலையாக தெரியுது. அப்போ இதெல்லாம் முடித்தோடனே சரி சின்ன பையங்களை பூரா அடித்து போடணுன்னே ஏசியாவில் யார் யார் இருக்கா, சரி புட்டினை அடி போடணும், நம்ம லிஸ்ட்டில் யார் இருக்கா, முதல்ல புட்டின்னு, ரெண்டாவது ஜி ஜின்பிங், மூணாவது மோடிஜி, நாலாவது இருக்குது அப்படியே வரிசையாக. இதெல்லாம் பெரிய ஆட்கள் தனியாக பிரித்து வச்சுருவாங்க. அதுக்கு சின்ன பையன் யாருன்னா சிங்கப்பூர், இது ஸ்ரீலங்கா, பங்களாதேஷு, நேபாள், அப்புறம் இந்தோனேஷியா, அப்புறம் பிலிப்பைன்ஸு, பர்மா, தாய்லாந்து. சரி எடி எவன் எவன் நம்ம கூட இருக்கான், இல்லை தாய்லாந்து மன்னர்லாம் கூப்பிட்டாலே அங்கேருந்தே காலில் விழுந்துருவான். சரி அவனை கடைசியில் தூக்கி போடு. பர்மா அவன் இப்போ சண்டை போட்டு அவனை பிடிச்சி நமக்கு எந்த பிரச்சனை இல்லை, அவங்க ஊருக்குள்ளே எல்லாத்தையும் சரி அவனையும் தூக்கி பின்னாடி போட்டு இப்போ எங்கே காசு வச்சுருக்கான் இவன், இப்போ அந்த இவன் இருக்கான் வேறு என்ன பிலிப்பைன்ஸ் இருக்குது லிஸ்ட்டில். சரி வேறு நேபாளில் ஒருத்தர் இருக்கான் நக்சலைட்டு. சரி வேறு இங்கே ஒரு பாய் இருக்கான், சரி அவனையும் தூக்கு லிஸ்ட்டில் போட்டு. சரி அப்போ இவன் இல்லை ஏற்கனவே ஒரு பாயை ஊற போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரான்ஸில், வளர்த்துக்கிட்டு இருக்கோம், ரொம்ப வயசாகிட்டே இருக்கான், அவனை அறுபது வயசில் இப்போ நம்ம ஆக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டோம். அறுபத்தஞ்சு வயசில் அதிபராகணும்னு திட்டம் போட்டான். அவன் செத்துருவான் போல இருக்கு, எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு, என்ன பண்ணலாம்? சரி அப்போ அவனை பிடி, அவன் எங்கே இருக்கான், அவனை அவனை மெடிக்கல் செக்கப் பண்ணுங்கள் ஃப்ரான்ஸில் பண்ணி இன்னும் செத்துருவானா இருப்பானா? ஒரு மூணு வருஷத்துக்கு இருப்பான்ல, தாராளமாக இருப்பான். சரி அப்போ செக்கப் பண்ணுங்கள், ஊசி ஈசியை போட்டு ரெடி பண்ணுங்கள் அவனை ரெடி பண்ணி, சரி அங்கே போ, யார் இருக்கா போடு அடி, இந்த பசங்க யூனிவர்சிட்டியில் இருக்கணும் கூப்பிடு, சோசியல் மீடியா எங்கேயா அவங்க நம்ம ஆட்களை கூப்பிடு, அப்பா அடுத்து டார்கெட் இங்கே தான்ப்பா, ரெடியாக இருங்கப்பா, ஃபோட்டோ போடுவாங்க, வைரல் பண்ணி விடுங்க, இந்த ஃபோட்டோலாம் நூற்றம்பது கூட போகாது, ஒன்றரை கோடி பேர் ரீச் பண்ணணும்டா, பண்ணி விடுங்க, நான் நைட் ஒன் நைட்டாக எல்லாத்துலேயும் பண்ணி விட்டு எல்லாத்தையும் இவங்க தான் போராட்டம், இவன் தான் ஹீரோ நாடு, இந்த இவங்க வந்து முஜிபுர் ரஹ்மான் பெரிய கேடி, அவன் தேச தந்தையும் கிடையாது, ஒன்றும் தெரியாது கிடையாது, அவன் சிலை இடிக்கணும், அவனுடைய வரலாறை மறைக்கணும். அந்த மகன் ஒன்று இருக்குது, மகன் அமெரிக்காவில் நம்மகிட்ட தான் வேலை பார்க்குறான், இங்கே தான் இருக்கான், அவனை இப்படி லாக் பண்ணியிருக்கேன், அவங்க அம்மாவை தூக்கி உள்ளே வச்சுருங்க, ஆட்டையை முடிச்சு கிழவனை தூக்கி வச்சுட்டு டோட்டலாக அந்த அமௌண்ட்டை பூரா அடிக்கிறா போடா, முதல்ல அதை முடிங்க போங்க. நைட்டு நைட்டாக கிழவனை இறக்குறாங்க இறக்குறாங்க, அடிக்கிறாங்க, நாலு கைக்கூலியை வைக்கிறாங்க. அந்த கைக்கூலி யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நாலு பசங்க தான் இதை பண்ணது, வெறும் நாலு பசங்க, யூனிவர்சிட்டியில் படிக்கிற தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அமெரிக்காவில் வளர்க்கப்பட்ட பசங்க. அவன் கூட பத்து பேர், அவன் கூட நூறு பேர். ஒருத்தன் கத்திட்டானா எல்லாமே ஹியூமன் கேட்டல்ஸ் ஒன்றா கத்திடுவான், புரியுதா?
ம் ம் ம்
கத்தி இது பண்ணி இராணுவ தளபதிகிட்ட கூப்பிட்டு சொல்லி, அப்பா இது மாற்ற போகிறோம், ஏன்னா பேமெண்ட் வந்துடும். உன் பொண்ணு எங்கே படிக்குது? என்ன லண்டனில். சரி, எந்த இதில் இதில் தானே படிக்குது, ஆக்ஸ்ஃபோர்டில். சரி ரைட்டு. அப்போ அதெல்லாம் பையன் ரைட்டு ஓகே சரி பார்த்துக்க, எல்லாம் பண்ணுவாங்க, நீ வந்து பழைய அதிபரை கொன்றாத, தப்பிக்க விட்டுரு, சரியா? விட்டுரு, பையங்களை ரொம்ப சுற்றாத, ஒரு பத்து பேரை மட்டும் சுட்டு போடு, கிளம்பன் வருவான் ஜனாதிபதினு சொல்லிட்டு போயிரு. ஒரு மூணு வருஷம் கழிச்சு அங்கே செட்டில் ஆயிரும், அவ்வளோதான். சரிங்க எஜமான். அவன் எதுக்க முடியுமா? யார்? பங்களாதேஷ் இராணுவ தளபதியை பாகிஸ்தான் இராணுவ தளபதியை வச்சு பேசுகிறாங்க. யாருக்கு யார் எதிரி? பாகிஸ்தான்காரனை பார்த்தாலே பங்களாதேஷ்காரனுக்கு ஆகாது. இந்தியாக்காரனை ஏற்றுக்குவான், இந்துவை ஏற்றுக்குவான், ஆர்எஸ்எஸ்காரனை கூட ஏற்றுக்குவான். அவனுக்கு பாகிஸ்தானை பார்த்தா ஆகாது, புரியுதா? அந்த இராணுவ தளபதியை வச்சு ஃபோன் பண்ணி இந்த இராணுவ தளபதி காசை கொடுத்து கரெக்ட் பண்ணி அமைதியாரு அப்படின்னு சொல்லி, நம்ம கையை மீறி இது போகுது அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து ஆர்மியை கொண்டு வந்து இதில் இறக்கி ஆட்டையை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. எல்லாமே செட்டப் கரெக்டாக இருக்குது. இல்லை நாங்கள் ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியா வச்சே முடிச்சிருவோம், தேவைக்கு நீ பார்த்துக்க, நீ வாட்ச்மேன் தான், நீ இருந்துக்க, ஏடிஎம் வாட்ச்மேன் மாதிரி பாகிஸ்தான் ஆர்மி அவனுக்கு. யாருக்கு? ரிட்டையர் ஆன கிழவனை படுக்க போட்டிருப்பாங்க ஏடிஎம்மில், பார்த்துருக்கீங்களா? ஆனால் கொள்ளையடித்தாலும் அவன் காலை பிடிச்சி கதற கூட முடியாது. எதுக்குன்னா ஒரு உயிர் இருக்கணும், ஒரு ஒருத்தன் படுத்துருக்கான்னு காட்டுறதுக்காக. நீ பார்த்துக்க, பார்டரில் தப்பிச்சு வந்தால் பார்த்துக்க, அந்த பொம்பளையை தூக்கி தூக்கிடுங்க, கொல்ல வேணாம், எஸ்கேப் ஆக விட்டுருங்க, தூக்கி கிழவனை தூக்கி வச்சு போட்டுருங்க. இவன் யார்றான்னு பார்த்தா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு நபரை நம்ம சொன்னோம்ல, இப்போ அந்த நபர் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, அந்த பையனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்றது வேறு விஷயம்.
பாலா.
இந்த பாலான்னு இல்லை டீலான்னு இல்லை, அதை விட்டுருங்க.
இந்த கிழமை சாதாரண கோஆப்ரேட்டிவ் பேங்க் ஆரம்பித்து எல்லாருக்கும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே கடன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தருவா நான் வேர்ல்டு பேங்க்கில்.
ம் ம்
ஏங்க நான் சன் டிவியில் பதினஞ்சு வருஷமாக பயங்கர கா எல்லா உலகமும் சுற்றி இருக்கேங்க. எனக்கு ஒரு நூறு கோடி கொடுத்தீங்கன்னா ஏழைகளுக்கு நான் வந்து பெண்களுக்கு உதவுறேன்னு சொன்னால் கொடுப்பானா? இல்லை நான் பத்திரிக்கையாளர் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கேன், வேர்ல்டு பேங்க்கில் ஒரு அஞ்சு கோடி கொடுத்தீங்கன்னா நான் உதவி பண்ணுவேங்க, கொடுப்பானா?
தரமாட்டேன்.
இந்த ஆளை கூப்பிட்டு கொடுத்து கோஆப்ரேட்டிவ் பேங்க் ஆரம்பித்து பொம்பளைங்களுக்கெல்லாம் கடன் கொடுக்க வச்சு அதை பேப்பர்காரனுக்கு விளம்பரம் கொடுத்து, கடவுளுங்க அவர், பயங்கரமான ஆளுங்க அவர், ப்ரொஃபஸரு, எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா, உயிரை விட்றாருங்க பெண்கள் முன்னேற்றத்துக்காக, ஏழை பெண்களுக்கு தானம் பண்ணுறாரு. யார் போய் கேட்டாலும் சரி தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருவாரு, இது பண்ணிடுவார். கடன் வந்து வட்டி இல்லா கடன் கொடுக்குறாரு.
பா
சரி, இவர் எவர் கோடீஸ்வரரான்னு பார்த்தா இதில் சைக்காலஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதானி அம்பானி வந்து எல்லோரும் மிஷின் கொடுக்குறான்னா மக்கள் வந்து என்ன பார்ப்பானா, திருட்டுத்த கோடி கோடியாக அடிக்கிறாங்க கொடுக்குறான், இவன் அவன்கிட்ட கொஞ்சம் பிடுங்குறான் அப்படி தான் நினைப்பான். அதே ஒரு பிச்சைக்காரன் வந்து இன்னொருத்தன் கொடுக்குறான்னு வைங்க, பாலிசி புரியுதா? நீங்கள் எங்கே வேணாலும் பொருத்தி பார்த்தீங்க.
புரியுது.
கஷ்டப்படுற ஒரு ஏழை ஆட்டோ ஓட்டுறாரு, அவர் நூற்றம்பது ரூபா அவருக்கு வாடகை வருது, டப்புன்னு எடுத்து மூணு பேருக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அப்படியே நடந்து போகிறாரு. எப்படி சென்டிமெண்ட்?
ஒரு பெரிய மகான் ஆயிடுவார்.
எப்படி சென்டிமெண்ட்டு? அதே இது ஒரு பணக்காரன் காரை நிறுத்தி, தம்பி இந்த ஐநூறு ஐநூறு வச்சுக்கண்ணே, என்ன ஐநூறுரூவா கொடுத்த நல்ல மனுஷன், ஏ போடா, அவன் எவ்வளோ பெரிய கொள்ளைக்காரன் தெரியுமா உனக்கு, கம்பெனி வச்சு கோடி கோடியாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், ஐநூறுரூவானாலும் வாங்கு செலவுக்கு.
ஆ
இது எப்படி இருக்குது? ஆட்டோக்காரர் வந்து அப்படியே வேர்த்து விறுவிறுத்து வண்டியை நிறுத்துறாரு. அண்ணா வணக்கம் அண்ணா, தம்பி சாப்பிட்டீங்களா? இல்லைண்ணா போயிட்டு வாப்பா, இந்தா நூற்றம்பது ரூபா தான் வந்துச்சு, பெட்ரோல் கூட வேணாம், நான் உருட்டிட்டு கூட வேணா ஏற்றி தள்ளிட்டே போயிடுவேன், நீ ஐம்பது நீ ஐம்பது வச்சுக்க. இது எப்படி இருக்குது? செத்துருவானா இல்லையா ஹியூமன் கேட்டில்ஸு? அண்ணா ஐயோ காலில் விழுந்து மகான் தாங்க, புரியுதா?
ஆனால் கரெக்டு, வேலிடான ஒரு பாயிண்ட். ஆனால் அது
இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் கேட்டீங்களே, நீங்கள் கேட்ட பாடல் இதுதான். இது இங்கே நடந்திருக்கா. இந்த கிழவன் இப்படி தான் கொண்டு வராங்க, கொண்டு வந்து ஆட்சியை கவுத்தி விட்டு போயிட்டாங்களே. ஒரு சாதாரண ப்ரொஃபஸருங்க, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எத்தனை ப்ரொஃபஸர் இருக்காங்க?
ம்
பஸ் பாஸை வச்சுட்டு பஸ் ஏறி போகிற நியாயமான ப்ரொஃபஸர் இருக்காங்களா இல்லையா?
கரெக்டு
அண்ணா யூனிவர்சிட்டியில் எத்தனை ப்ரொஃபஸர் இருக்காங்க பைக்குக்கு பெட்ரோல் போட முடியாமல் இருக்கவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
சில நேரம் மாத கடைசியில் காணாம காணாமல் போயிடும், நூறுரூவாய்க்கு போட்டு கவுத்தி போட்டு ஓட்டுற ஸ்டாஃப்லாம் இருக்காங்க. இவர் ப்ரொஃபஸராக இருக்காராம் எங்கேன்னா டாக்காவில். இவர் வந்து ஏழை மக்களுக்கு அள்ளி செய்கிறாராம், பேப்பரில் புகழ்கிறான், டிவியில் புகழ்கிறான். யாரா இவன் அப்படின்னு பார்த்தா பெரிய வயசானவருங்க. அது தோற்றம், வயசான தோற்றம், ஏழ்மை, கீழ்நிலையிலேருந்து படித்து வந்தவர் ஒரு ப்ரொஃபஸராக வந்து உயர்ந்து ஏன் கல்யாணம் ஆகலை. இதுதான் இவங்களோட மெயின் சென்டிமெண்ட். எப்படின்னா, இந்த லூசு நல்லா ஏதாவது சொல்லலாம், அது வேணா. கல்யாணம் ஆகலைன்னா ஒருத்தர் திருட மாட்டாங்க. அவருக்கு என்ன பிள்ளையா குட்டியாங்க? அவர் யாருக்கு சம்பாதிக்கிறாரு?
பிள்ளை இருக்கா குட்டி இருக்கா அப்படின்னு சொல்லுவான். அவன் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறு கோடி ஃப்ளைட்டில் போயிட்டுருப்பான். நீங்கள் போயிருக்கீங்களா? போயிருக்க மாட்டீங்க.
கரெக்டு தான்.
இல்லை, நம்ம யாரையும் நம்ம சொல்ல சொல்கிறது தான். அந்த கல்யாணம் ஆகாதவர் அவரோட பங்களா பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாடகையே ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் ஒரு சிங்கிள் பெட்ரூமு.
இல்லை நீங்கள் நான் ரிலேட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சொல்லும்போது நான் இங்கே ரிலேட் பண்ணிக்கிறேன்.
ஆனால் ஐநூறு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுற இடத்துல ஒருத்தர் இருப்பார் தனியாக. ஆனால் மக்கள் என்ன பண்ண, ஏங்க அவர் யாருக்கு சம்பாதிக்க போகிறாரு, எப்படிங்க ஊழல் பண்ணுவார் அவர் அப்படின்றாங்க. ஸோ இந்த ஸ்டைல் தான் நம்ம தலைவன் யார், பங்களாதேஷ் கிழவன், பழுத்த கிழவன், எண்பத்தி மூணு வயசு, நல்ல ஸ்ட்ராங்கான ஆள், சரக்கு சிகரெட்டு எந்த பழக்கமும் கிடையாது, வேறு பழக்கம் அது என்னன்னு தெரியல. கொண்டு வந்து உட்கார வச்சு அடித்து காலி பண்ணி இராணுவ தளபதியை வச்சு சல்யூட் அடித்து இவர் வராராம். இவர் வந்து ஃப்ரான்ஸில் இருக்காராம். கலவரம் நடக்குதான், நல்லா தெரிஞ்சு கலவரம் நடந்து எல்லாம் ஓடிடுறாங்களாம். அப்போ மாணவர்கள்ட்ட கேட்குறாங்களாம், மாணவர்கள் தானே இவன் தானே, இவனுக்கு வந்து ஒழுங்காக செவுத்தை பிடிச்சி நடக்க தெரியாது, இவன்கிட்ட கேட்குறாங்களே யாருப்பா கொண்டு வரலாம் அடுத்துன்னு சொல்லி. ஏன்னா இவர் அரசர், இருபத்தோரு வயசில் இவங்க அரசியல் அறிஞர்கள் அந்த ஐம்பது பேர்.
ஆ
இல்லை இல்லை அந்த ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருந்தார், இங்கேருந்து போயிருக்காரு, வெளிநாட்டுக்கு தப்பி போனார், அவரை கொண்டு வாங்க, அவர் தான் நேர்மையான ஆள் இந்த நாட்டிலே. நாற்பது முப்பது கோடி மக்களில் யார் நேர்மையான ஆள்னு யார் சொல்கிறா?
ஓகே,
பாக்யராஜ் சார் ஒரு படத்தில் சொல்வார், உலகத்திலே இருக்க நாலு பத்தினி பேரை சொல்லு அப்படின்னு நாலு பேர் சொல்லுவாங்க, சித்தினி முத்தினின்னு. ஏன்டா அவங்க அம்மாவும் பொண்டாட்டி என்னடா ஆச்சுன்னு கேட்பாங்கல்ல, கேட்பாரா இல்லை? இந்த கதை தான். ஏன்டா எங்கேயோ ஒரு கிழவனை சொல்கிறீங்களே, உன் ஊரில் உங்கள் அப்பா இல்லையாடா நேர்மையா போராட்டம் பண்ணணுன்னா அப்பா நேர்மையான ஆளா இல்லையா? அப்போ அங்கேயே சந்தேகம் வருதுல்ல, யார் யாரையோ சொல்கிறது தம்பி உங்கள் அப்பா நல்ல மனுஷன் இல்லையா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவான்?
ரொம்ப
அப்போ இல்லைங்க எங்கள் அப்பாவுக்கு அந்தளவுக்கு அறியலாம், அப்போ முட்டா பையமாக தான் நீ, அப்புறம் எதுக்கு அவனை சொல்கிற அப்படின்னு ஒரு கேள்வி வரும். தொடர் கேள்விகள் வந்துட்டே இருக்கும். நீங்கள் பூரா கத்துறாயெல்லாம் you Yunus Yunus வரணும், யூனுஸ் யூனுஸ் தான் நேர்மையான ஆள்னு யூனுஸை கொண்டாடுறாங்களாம். உடனே இராணுவ தளபதி இவர் தான்ன்றாராம். அதிபரை மட்டும் கொல்லலை, ஏன்னா பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க பிரதமரை விரட்டிட்டாங்க, எல்லாத்தையும் விரட்டிட்டாங்க. அதிபரை மட்டும் அவர் ஒரு டம்மி பீஸு, அவரை உட்கார வச்சு இவர் தான் தற்காலிக அதிபர்னு போட்டாங்க. முடிஞ்சா ஆறு மாதம் ஆச்சு, இன்னும் அந்த கிழவன் தான் இருக்கான். மூணு மாதத்தில் எலெக்ஷன் நடத்துகிறேன்னாங்க, புரியுதா? அந்த ஆறு மாதம் இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளே என்னென்ன அக்ரிமெண்ட்லாம் யூஎஸோட போடணும், பிரிட்டனோட போடணும், ஃப்ரான்ஸோட போடணும், எல்லாத்தையும் போட்டு எல்லா வளங்களுக்கும் அக்ரிமெண்ட்டை போட்டு முடிச்சுட்டு அடுத்து எலெக்ஷன் வைப்பாங்க. எவனா ஒருத்தன் பிஎம் ஆயிடுவான். இன்னும் இரு தம்பி, ஓகே எங்கள் வேலை முடிஞ்சுப்பா, புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
யூனுஸு அப்படியே இருப்பார். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து செத்துருவார், இல்லைன்னா ஃப்ரான்ஸுக்கு போயிடுவார். அவரோட பணி முடிஞ்சிடும்.
புரியுதா உங்களுக்கு? இதுதான் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ். இது ஒரு நாட்டே எங்கேயோ உட்காந்து எங்கேயோ உட்காந்து ஆட்டி படைச்சு ஒருத்தர் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் கூட வேலை பார்த்தவனுக்கு தெரியும், இவன் மங்குனி ஆச்சே கிழட்டு பைய, இவன்லாம் ஒரு ஆள்னு சொல்லி இவன் ப்ரொஃபஸரே பாடமே எடுக்க தெரியாதுன்னு யாருக்கு தெரியும்? கூட இருந்தவனுக்கு தெரியும். இவன் என்னடா இது அப்படின்னா கூட ஒருத்தன் நிற்பான், சுரண்டிவன். யோ சும்மா இருயா, பிள்ளை குட்டி வச்சுருக்க, போய் சேர்ந்துடாத, போ முதல்ல. அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எங்களுக்கும் தெரியும், சும்மா இந்த சவுண்டெல்லாம் கொடுக்கக்கூடாது, போ. முடிஞ்ச ஆட்டையா முடிச்சிட்டாங்களா அங்கே? இந்த லூசு கம்நாட்டி என்ன பண்ணாங்கன்னா, இதில் நேபாளில் ஒரு பையன் வரான். அவன் சாதாரண பையன். இப்போ உங்களுக்கு வந்து பாலா சாதாரண பையன் தெரியும். நம்ம இப்போ இதுலேயும் பாலா இழுக்கலை, பாலா அவ்வளோ பெரிய கான்ஸ்பிரசி பண்ணக்கூடிய ஆளுன்னெலாம் நம்ம சொல்ல வரல, அதை விட்டுருங்க. அது நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அடிப்படை விவரம் தெரியாதவர்கள் சில பத்திரிகையாளர்களாக கூட இந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது. என்ன பண்ணுறான், பூகம்பம் வருது, ஒருத்தனை இறக்கி விட்றாங்க, நேபாளில் டார்கெட் போட்டுடுறாங்க.
ம்
சரி அடுத்து எங்கே போகலாம்? அவங்க இலங்கை முடிஞ்சே நேபாள், ஆமாம் ரொம்ப நாளாக சைனா கூட சேர்ந்துட்டு இருக்கான், போட்டுருவோம், பிரியாணி போட்டுருவோம் வேண்டியதான்றாங்க. போடும்போது நேராக நேபாள் பிரதமர் இருக்கான். ஒரு கிழவியை ஏற்கனவே இறக்கி விட்றாங்க. எப்போன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை இளமையாக இருக்கும்போது. இது இந்தியாவிலே ஃபஸ்ட்டு போட்டது நம்ம தான். அந்த கிழவி யாருன்னு ஒரு புரட்சியாளன் இருக்கான். இதில் காங்கிரஸ் கட்சியில் புரட்சியாளன் தெரிஞ்சுங்க எப்படின்னு, காங்கிரஸ் கட்சியில் புரட்சியாளன் இருக்கான். எங்கே அந்த நம்ம காங்கிரஸில் இல்லை, அதில் நேபாள் காங்கிரஸ் பார்ட்டியை இளைஞன். அவன் என்ன பண்ணான், இந்தியாவில் போய் கிளாஸ் டியூஷன் கிளாஸ் எடுக்கிறான். அப்போ இந்த பாப்பா அங்கே படிக்க வருது அந்த யூனிவர்சிட்டியில். பாப்பாவை கரெக்ட் பண்ணிடுறான். கரெக்ட் பண்ணால் அவன் வந்த இது என்ன அப்படின்னா, ஸ்டேட் பேங்க்கை கொள்ளையடிக்கிறதுக்கு வந்திருக்கான். அதாவது நேபாள் ஸ்டேட் பேங்க்லேருந்து, நேபாளில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் நேபாள் ஒரு நாற்பது லட்ச ரூபா பணத்தை, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது லட்ச ரூபான்னு நினச்சிக்கோங்க, இப்போ நாற்பது கோடி ரூபா மாதிரி.
ஆயிரம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை புரட்சிக்காக கொய்ராலான்னு ஒருத்தர் இருக்கார். மனிஷா கொய்ராலா கேள்விப்பட்டிருக்கீங்கள?
ஆ
அவங்க தாத்தா அவர் தான் கொய்ராலா, பைரன் ஏதோ சிங் கொய்ராலா. இவர் வந்து அங்கே ஒரு பெரிய புரட்சியாளர் மாதிரி ஒரு ஆள், ஒரு பவர்ஃபுல் லீடர். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் தலைமறைவாக இருக்காங்க அந்த காலகட்டத்தில். அதாவது பின்னாடி பிரதமர் ஆகிட்டார், அது வேறு. இதை மன்னரை காலி பண்ணுமேன்னு பிளான் பண்ணுறாங்க. மன்னர் ஒரு மங்குனி, சரியா? மன்னர் வாரிசு வாரிசாக வழி வழியாக வராங்க. மன்னரை காலி பண்ணி ஆட்சியை பிடிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. பணம் வேணும்னு பிளான் பண்ணும்போது இவன் வேணா என்ன பண்ணான்னா, ஸ்டேட் பேங்க் காசு வந்து இதுக்கு காட்மண்டுக்கு ஃப்ளைட்டில் கொண்டு போவாங்க மாதம் மாதம் சம்பளம் போடுறதுக்கு, சரியா? அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ளைட்டையே கடத்தணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக தூக்கணும்னா எப்படி தூக்குறது அப்படின்னு பிளான் போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ளைட்டை கடத்தி பீகாருக்கு கொண்டு வந்துடுறாங்க. புர்னியான்னு ஒரு ஊர், அங்கே ஒரு சின்ன ஏர்போர்ட் இருக்குது. அங்கே வந்து கொய்ராலாகிட்ட சொல்லி நீ அங்கே வந்து காத்துருன்னு சொல்லி ஃப்ளைட் அங்கே இறக்குறாங்க. இங்கே ஒரு ஓரத்துலேருந்து காட்மண்டுக்கு போகிற ஃப்ளைட்டை அங்கேருந்து இப்படி இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்து பீகாரில் இறக்குறாங்க.
எழுபதுகளில் இறக்கிட்டு அந்த அமௌண்ட்டை பூரா எடுத்துகிட்டு ஃப்ளைட்டை அனுப்பி விட்டுறாங்க. யாரும் கைது செய்யப்படல. இதுக்கு இந்தியாவும் சப்போர்ட்டு. கொய்ராலா கையில் அந்த நாற்பது லட்ச ரூபாய் கொடுத்துறாங்க. அதை வச்சு புரட்சி பண்ணி தான் அங்கே ஆட்சியை பிடிக்கிறார். அதுக்கப்புறம் லேட்டராக அது வேறு கதை. அந்த டைமில் இந்த புரட்சி பண்ணி இந்த ஃப்ளைட்டை கடத்தின நாலு பேரில் ஒரு ஆள் தான் இப்போ ஜனாதிபதி ஆகிருக்கு. அந்த இப்போ ஆயா இருக்குல்ல, இந்த ஆயாவோட புருஷன். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஆயாவை எப்படி பார்ப்பீங்கன்னா, முன்னாள் தலைமை நீதிபதிங்க அவங்க. உச்ச நீதிமன்றம், நேபாள் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தவங்க, நேர்மையானவங்க, அஞ்சு பைசா வாங்க மாட்டாங்க. அவங்கள இந்த பசங்க சின்ன சின்ன பசங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, நேர்மையான ஆள்னு கண்டுபிடிச்சி இவங்க இந்த ஆயா தான் வரணும்னு சொல்லி அடம் பிடிச்சி கொண்டு வந்து பிரதமராக்கி வச்சுருக்காங்க. போன வாரம் வரைக்கும் அந்த ஆயா யாருன்னு எவனுக்குமே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் எப்போ இருந்து பிளான் நடக்குது? செவன்ட்டீஸ்லேருந்து நடக்குது. எப்போ நடக்குதுன்னா, இந்த ஆயா படிக்கிறதுக்கு சின்ன வயசில், இப்போ ஆயா சின்ன வயசில் பாயா சாப்பிட அமெரிக்கா போயிருக்கு, படிச்சிருக்கு கொஞ்ச நாள் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமில். இதை நீங்கள் எந்த பேப்பர்லேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, எந்த டிவிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. இதை நம்ம தான் பிரேக் பண்ணோம். என்ன நடக்குது நேபாளில், ஆட்சி மாற்றம், கலவரம், இது மட்டும் தான் தெரியும். கலவரத்துக்கு பின்னணி என்ன, இந்த ஆயா எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஆயான்னு சொல்ல, ஒரு பொம்மையை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க நாளை கழிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அடுத்த நாளில் வந்து பொம்மையை உட்கார வச்சிட்டாங்க. அந்த பொம்மை தான் இப்போ இருக்க பிரதமர் ஆயா.
ம்.